Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாசமா கிளம்பி போனோம் ஃபங்க்ஷன் போகும்போதெல்லாம். இந்த தடவை வந்துட்டு நான் இங்கேருந்து நான் கிளம்பி போக போகிறேன். அதனால வந்து ஒரே பதஷ்டமாக இருக்குது. அங்கெல்லாம் எனக்கு என்ன வேலை அப்படின்னா, காலைல ஏஞ்சோனே விசாகனை கிளப்புறது, அப்புறம் நான் கிளம்புறதே வந்து எல்லாரும் கிளம்பி தான் நான் வந்துட்டு போவேன். இன்னைக்கு வந்துட்டு காலைல ஏஞ்சோமா, பாத்திரம் விளக்கணுமா, தண்ணி பிடிச்சோமா அப்படின்னு பரபரப்பரன்னு காலைல ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சோம். நல்லா தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எழுந்திரிச்சு, ஏன்னா நேற்று ஃபுல்லாக தண்ணி வராதனால கொஞ்சம் வேலையாயிடுச்சா, அதனால தண்ணி பிடிச்சி பாத்திரம் விளக்கி நிறைய வேலை. இதுக்கு இடையில வந்துட்டு விசாகனை வந்து நான் கிளப்பி விட்டேன். கிளப்பி விட்டுட்டு தான் நான் வந்துட்டு கிளம்புறதுக்கு வந்தோம். ஒம்பது மணி பஸ்ஸை பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். தண்ணி வந்ததுனால என்னால் ஒம்பது மணி பஸ்ஸை பிடிக்க முடியாதனால பத்து மணி பஸ்ஸை தான் நாங்கள் வந்துட்டு பிடிக்க போகிறோம். நான் எடுத்து நான் கட்டியிருக்க சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் அப்புறமா மாமா வீட்டு ஃபுல்லாக காட்டுறேன். இந்த கை வந்துட்டு நேத்தான் வந்துட்டு நான் நைட்டு உட்காந்து தைச்சேன். மாமா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க பஃப் வைக்கணும் பஃப் வைக்கணும். நான் கரெக்டாக ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் குட்டியாக வந்துட்டு பஃப் வந்துட்டு எனக்கு வந்து வரல. அதனால ஏதோ எனக்கு வந்த அளவுக்கு தைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கிளம்பியாச்சு. ஆனால் இதில் ஒரே ஒரு குறை என்னன்னா, பூ வந்துட்டு இல்லாமல் போயிடுச்சு, மறந்தே போயாச்சு பூவை. நான் விசாகனை கிளப்பி விட்டேன். இருங்க, நான் விசாகனை வாங்கிட்டு காட்டுறேன். அதுக்குள்ளே மாமா வந்துட்டு குளிச்சிருக்காங்க, இன்னும் கிளம்பல. ஏன்னா தம்பியை வந்து பார்த்துக்க சொல்லி கொடுத்துட்டேன். அதனால தம்பியை வச்சிருக்காரு. அப்படியே குட்டிங்களுக்கும் தம்பியை வச்சுக்கிட்டே வந்து சாப்பாடு போட்டாங்க. இருங்க, நான் தம்பியோட ட்ரெஸ்ஸையும் காட்டிடுறேன். எங்க அக்கா எடுத்துட்டு வந்தாங்க. இதுதான் குட்டியோட குட்டி விசாகனோட ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்கு? இதுதான் எங்க குட்டி தங்கத்தோட ட்ரெஸ். அச்சச்சோ, பாருங்க, இங்க நாங்க எல்லாம் கிளம்பிட்டோம். விசாகனை கிளப்பிட்டு தான் நான் வந்து கிளம்புறதுக்கே போனேன். எப்பவுமே வந்துட்டு போட்டு டிசைன் டிசைனாக வச்சு விட்டுட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்னால் டிசைனாக பொட்டு வைக்க முடியல. அதனால கேஷுவலாக சாரை வந்துட்டு விட்டாச்சு. இந்த தடவை வந்து திஷ்டிக்காக மூக்கில் ஒரு பொட்டு. ஏன் சாமி, நாங்கள் கிளம்பிட்டோம் ஷூவெல்லாம் போட்டு. இப்போ மாமா கிளம்புனோடனே நாங்கள் கிளம்பி அப்படியே போக வேண்டியதான். பரவாயில்ல, இந்த இந்த கேமராலாம் ரொம்ப கலராக தெரியுது மாமா. ம் ம் லிப்ஸ்டிக்லாம் நிறையா இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிறையா கொஞ்சம் தெரிகிற மாதிரி போட்டேன். ஆனால் லைட் கலர் தான் இந்த ஃபோனில் வந்து நிறையா போட்ட மாதிரி தெரியுது. நான் நிஜமாக நிறையா போடலை. நானும் மாமா கிளம்பிட்டு நாங்கள் மூணு பேரும் எப்படி இருக்கோன்றதை காட்டுறேன். நாங்கள் கிளம்பிட்டோம். கடைசி வரைக்கும் எங்களால் ஒரு செல்ஃபி எடுக்க முடியல. இப்போ மணி ஆயிடுச்சுன்ற ஒரு பதஷ்டத்தில். வாங்க அப்படியே வெளியே போயிட்டு அடுத்தது பார்க்கலாம். பிரியங்கா வந்துட்டு அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. பிரியங்காவுக்கு நேற்று நைட்டு தான் தைச்சேன். டாப்ஸ் முன்னாடி கொஞ்சம் பெருசாயிடுச்சு. செருப்பு ரஞ்சித் அம்மா வந்து நாங்கள் எதுக்கு வேகமாக ஓடி வந்தோம்னா, இவரோட செப்பலை வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து விட்டுட்டு போயிட்டோம். சரி, அதனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால பிரியங்கா வந்து பாதியோட கொடுத்தா.
ரஞ்சிதாம்மா சரி செப்பலுக்காக நான் எடுத்துட்டு வந்தேன். சரி செருப்பு மாமா அந்த செருப்பு நல்லா இருக்கும், அது வீட்டுக்கு போற செருப்புன்னு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நான் பாய்க்கிறேன்.
ம் ஆமாம், இந்த இருங்க வரேன்.
இப்ப நான் வீட்டுக்கு போறேன்.
யார் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே வழக்கமாக வந்துட்டு ஆட்டோவுக்கு கூப்பிடுவோம் இல்லையா? ஆட்டோக்கார் அவரோட கல்யாணத்துக்கு
சதீஷ்.
மாடு வருது,
சதீஷ். அத்தடியே நிறைய மாடு வருது. வரட்டுமாமா? ஐயோ,
ரெண்டு மாடு தான் வருது. ஒரே மாடு இல்ல.
அது கொம்ப பாருங்க போயிடுச்சு. நம்மள பார்த்தா அது ஒதுங்கி போயிடுச்சு.
ஆமா.
இவர் எப்பவுமே நான் ஏதாவது சொன்னா எனக்கு ஏதாவது சொல்றதுக்கே தான் இவர் வருவாரு. நீங்களே பாத்துக்கோங்க. மாடு வருதுன்னா ஏதோ நிறைய மாடுன்னு மூணு மாடை சொல்லிட்டேன், இல்ல ரெண்டு மாடு தான் வருதான். அவரோட கல்யாணத்துக்கு தான். அப்புறம் வந்துட்டு அவரோட கல்யாணம், அப்புறம் நம்ம ஊர்லயே வந்துட்டு அப்பாவோட ஃப்ரெண்டோட பையனுக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் ரஞ்சித் மாமாவோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். யாருன்னா எஸ்பிஐல இருக்காங்க.
சுரேஷ் மேனேஜர்.
ஆமா, மாமாவோட மேனேஜருக்கு வந்து கல்யாணம். அதனால அங்கேயும் அப்படியே போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இங்க நம்ம ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம், அப்புறம் திருவனைக்காவல், அப்புறம் வந்துட்டு லால்குடிக்கு அங்கிட்டு என்ன கண்ணாங்குடியா அங்க கல்யாணம்.
கண்ணாங்குடி.
அதனால அப்படியே போக போறோம். இன்னைக்கு ஃபுல்லா எப்படி இருக்குன்னு தெரியல,
அங்க நின்னு பாக்குறதா டோனி. டோனி.
வாங்க போலாம். எல்லாத்தையும் கடகடன்னு அவசரத்துல நான் பேசிட்டேன். ஆனா நான் காட்ட வேண்டிய பொருளை வந்துட்டு நான் வந்து வீடியோக்கு வந்துட்டு காட்டாமையே விட்டுட்டேன். நேத்து நைட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட நேற்று நைட்டு இல்ல, ஒரு மூணு மணி நாலு மணி இருக்கும் மத்தியானம். அப்பையில இருந்து ரஞ்சித் அம்மா வந்து வளையல் போடணும், ஏன்னா இந்த ட்ரெஸ் வந்து பர்த்டேக்கு எடுத்தது தான், அதனால போடணும் போடணும்னு பட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதனால வந்து நேற்று நைட்டு பதினொன்றரை வரைக்கும் ரஞ்சித் அம்மா தான் வந்து இந்த வளையல் வந்து போட்டு கொடுத்தாரு எனக்கு. அதுலயும் கலர் சரியில்லை இப்படி அப்படின்னு சொல்லி எனக்கே டென்ஷன் ஆகி நீ விடுமாமா நீ ஒன்றும் செய்ய வேணான்னு கூட நான் சொன்னேன். ஏன்னா அவ்வளோ பிச்சு பிடுங்கிக்கிட்டே இருக்காரு, இது போடணும் அது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அடியா நாங்க வந்து போட்டுட்டு நாங்க கிளம்பிட்டோம். என்னோட வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கா?
கண் முழிச்சிட்டான் பாரு. அங்க பாரு, அங்க பாரு. ஜூம் பண்ணிக்க. ம்.
அப்படியே நாங்க வந்துட்டு இங்க வந்துட்டோம். அம்மா அதுக்கப்புறம் வந்துட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க அம்மாச்சியை பார்த்தாவே விசாகானுக்கு ஒரு என்ஜாய் தான். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து நான் பிரியங்கா ரஞ்சித் அம்மா சாப்பிட வந்துட்டோம். அம்மா வந்துட்டு இங்கே ஒரு திறப்பு விழா இருந்தது, அதனால அக்வாஃபினா வாட்டர் திறப்பு விழாவுக்கு யார் வந்திருந்தா, மகேஷ் பொய்யாமொழி அவங்க வந்திருந்ததுனால அம்மா அங்கே போயிருந்தாங்க.
மகேஷ்
அதனால அங்கே போயிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட போகிறோம். மைசூர் பாக்கு, எனக்கு பிடிச்ச வடை.
அப்படியாண்ணே? எங்கிட்ட லால்குடி வழியா வரணுமாண்ணே அது?
வந்துட்டோம். அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு திருவனைக்காவல் வந்து போய்கிட்டு இருக்கோம்.
இல்லை, ஏன்னா எங்கிட்டு வழியா அந்த பஸ்? லால்குடி வழியா பக்கமா இல்லையா?
அங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஆஞ்சநேயா, அதை முடிச்சுட்டு போனோம்.
ஏன்னா பஸ்ஸு தெரியல ரூட்டு.
அட்ரஸ் தெரில, சரி அதான் கொஞ்சம் அப்படியே கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்.
பஸ்ஸில் தானே வரேன்.
இப்போ திருவனைக்காவல் போகிறோம் ஃபங்க்ஷனுக்கு. இப்போ கடைசியில் பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு.
வெள்ளனூர் லால்குடி வழியா வரணுமாண்ணே? லால்.
மாமூல நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். இது வந்து அப்பாவோட ஃப்ரெண்டோட பையனுக்கு தான் கல்யாணம். இங்கே வந்து பாட்டு போட்டதுனால தான் நாங்கள் வந்துட்டு வீடியோ நான் ஆடியோவாக பேசுகிறேன். இங்கும் போயிட்டு நாங்கள் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஃபோட்டோலாம் எடுத்து கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அங்கேயே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி நாங்கள் இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். அங்கே பாரு தம்பி, வீடியோ பாரு. கல்யாணத்துக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு மாமாவோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பஸ்ஸு எங்களுக்கு தெரியவே இல்லை. அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழியாக ஆட்டோ பிடிச்சி நாங்கள் போயிட்டோம். போயிட்டு ரிட்டன் அதே ஆட்டோலேயே வந்தாச்சு. வந்துட்டு கரெக்டாக சத்திரம் வந்தோம், கல்யாண பஸ் இருந்துச்சு.
இல்லை, எடுக்க முடியல அங்கே.
அதுக்கு
ஃபோ வீடியோ எதுவும் எடுக்க முடியல.
ஆமாம்,
ஏன்னா டக்குன்னு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வெளியில் இதுக்கு போயிட்டாங்க. என்ன சொல்கிறது, ஆ வழி மொதல் வழி போயிட்டாங்க.
பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால இல்லாதனால டக்குன்னு உடனே போன ஆட்டோலேயே ஒரு அஞ்சே பத்தே நிமிஷத்தில் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். ஏன்னா சாப்பிட்டு போயிட்டோம் இல்லையா ரெண்டு மண்டபத்துலேயும். அதனால் இங்கே சாப்பிடல, அப்படியே உடனே வந்தாச்சு.
அதனால நாங்கள் கிளம்பிட்டு அங்கேயே அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த மண்டபத்தில் வந்து ஒரு பையன் கொண்டு வந்து தம்பிக்கு வந்து இந்த பலூன் கொடுத்தாரு.
அவருக்கு இப்போ பலூன் வேணும். அந்த மண்டபத்தில் ஒரு பையன் கொண்டு வந்து கொடுத்தான்.
அதனால ஆனால் இதை வச்சு ஒன்றும் செய்யலை. இவன் இதை அப்படியே வச்சு பிடிச்சிக்கிட்டே இருக்கான். ஆட்டோவில் வரும்போது இதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே தான் வந்தான். அப்புறம் கிட்டத்தட்ட அங்கிட்டு இருந்து வந்து லால்குடியில பஸ் ஏறினோம். அங்கே தூங்க ஆரம்பிச்சவன் இங்கே நம்ம வீட்டுக்கு அப்பதான் சொன்னேன், இப்போ பாரு வீட்டுக்கு வந்தோடனே முழிச்சிருவான் பாருமாமான்னு சொன்னேன். நம்ம ஊர் ஸ்டாப்ல இறங்கின அடுத்த செகண்டே முழிச்சவன் தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டான். இனிமே அவன் தூங்குவானா? தூங்கவே மாட்டான். தம்பி டே பாய் சொல்லு.
அப்படியே வேலையெல்லாம் கிடக்குது, போய் வேலை பார்க்கணும், நைட்டுக்கு சமைக்கணும்.
ஆமா ஆமா, நைட்டுக்கு வந்துட்டு சமைக்கிற வேலை இருக்கு. அதனால பார்க்கலாம்.
இதோட முடிஞ்சிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எங்களோட ட்ரெஸ் எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.